மேலறை தியானம், செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் பெட்டி எல் மார்டின், வட கரோலினா, USA. தலைப்பு: ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். வாசிக்க வேண்டிய வேத பகுதி 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடங்கி 9ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். 2006ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் எனது 25 மகன் மாற்ற முடியாத ALS என்ற நோயினால் தாக்கப்பட்டு காலமானான். அது எனது வாழ்க்கையில் ஒரு இருண்ட காலமாக இருந்தது. கடவுள் கூட இருக்கிறார் என்பதை நான் அறிந்திருந்தும் கேள்விகளை கேட்டேன். எனது மகன் இரக்கமும் அன்பும் தாராள மனமும் உடையவர். எப்போதும் மற்றவர்களை தைரியப்படுத்தியபடி இருப்பார். வைத்தியர்கள் அவருடைய நோய் மாற்ற முடியாது என்று சொன்னவுடன் தனது வாழ்நாள் குறுகியது என்று தெரிந்த நிலையிலும் அவர் என்னை பார்த்து, கவலைப்பட வேண்டாம் அம்மா, கடவுள் ஏதோ ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்று எனக்கு தைரியம் சொன்னார். என்ன நிலையிலும் கடவுளை நம்ப வேண்டும் என்பதை ஞாபகப்படுத்தினார். ஒருவரை ஒருவர் நேசித்து தைரியம் சொல்ல வேண்டும் என்பதை மறக்கக்கூடாது என்பதை நினைத்து கொள்ள உதவினார். மற்றவர்களை தைரியப்படுத்தும் இருதயத்தை கடவுள் எனது மகனுக்கு கொடுத்தார். ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள் என்பது சாதாரணமாக சொல்லப்படுவது போல இருந்தாலும் அது இன்னொருவர் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். யாருக்கு உதவி செய்கிறோம் என்பதை அறியாமல் இருந்தாலும் தைரியப்படுத்தலை நாம் அசட்டை செய்யாதிருப்போம். ஜெபம். அன்பான ஆண்டவரே, ஒருவரை ஒருவர் தேற்றி மற்றவரை ஆசீர்வதிக்க எமக்கு கற்பியுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: இன்று யாரையாவது தைரியப்படுத்துவேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பிரசன்னமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.